bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் திருமணம் திருமணங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரொம்ப தடைகள், தாமதங்கள். ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது, நாற்பது வயசு கூட ஆகிட்டு, நாற்பத்தி அஞ்சு வயசு கூட ஆகிட்டு, சில பேர் பார்த்தீங்கன்னா ஐம்பது வயது வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக தேடுதல் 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 அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன வழிபாடு பண்ணால் அந்த திருமண தடைகள் விலகும், நம்ம வீட்டில் பண்ணுற வழிபாடு, எந்த கோவில்களுக்கு போக வேண்டியது அதுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். துலாம் ராசிக்காரங்களுக்கு எதாக இருந்தாலும் சரிதாங்க, எதாக இருந்தாலும் கரெக்டாக வந்து ஒரு எடை போட்டு பார்ப்பாங்க, சரிங்களா? அது வந்து அது யாராக இருந்தாலும் சரிதான், அது அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி தான். நீங்கள் எதாவது நீங்கள் இப்படி இப்படி பண்ணீங்களா, இல்லை இல்லை நீங்கள் பண்ணுறது தப்பு, அந்த ஒரு தராசு இருக்குது இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. யார் தவறு செய்தாலும் சரிதான், சரிங்களா? அவங்கள வந்து அவங்கள கரெக்டாக வந்து இவங்க நோட் அவுட் பண்ணுவாங்க. ஆனால் இதில் என்னென்ன துலாம் ராசிக்காரங்க அவங்க தவறு செய்கிறது அவங்களுக்கு புரியாது, சரிங்களா? எப்படி ஒரு தராசு வந்து அடுத்தவங்க தான் வந்து எடை போட்டு கொடுக்கும், தனக்கான ஒரு பொருளை எடை போட்டு எடுத்துக்காது இல்லையா? அது மாதிரி அந்த நீதி அந்த விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே சொல்லுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் தடைகள், தாமதங்கள், திருமண அதாவது திருமணம் தொடர்பான தடைகள் தாமதங்கள் இருந்ததுன்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் ஃபோட்டோ வந்து வாங்கி வச்சுக்கோங்க. எந்த கிழமையில வழிபடணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அது ஆண்களாக இருந்தாலும் சரி தான், பெண்களாக இருந்தாலும் சரி தான். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செவ்வாழை பழம் வந்து வாங்கி வைங்க முருகப்பெருமானுக்கு. முருகப்ப செவ்வாழை பழம் வந்து வாங்கி வச்சு இந்த வழிபாடு வந்து ரெகுலராக பண்ணுங்கள். எப்போ? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. எந்த டைம் வேணால் இந்த மூணு டைமில் எந்த டைம் வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த டயத்தில் வந்து நீங்கள் அந்த செவ்வாழை பழம், அதாவது முருகர் ஃபோட்டோ வந்து முன்னாடியே அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இந்த பூஜை எல்லாமே பண்ணுங்கள். நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படித்தாலும் சரிதான், முருகப்பெருமானுடைய பாடல்கள் எதாக இருந்தாலும் சரி பாடினாலும் சரிதான், நீங்களே வந்து வாய் விட்டு பாடுங்க. அது மிக மிக சிறப்பு. அதுமாரி வந்து ஒரு பத்து நிமிஷம் பூஜைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பழத்தை வந்து நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறம் அந்த பழத்தை வந்து நீங்களே எடுத்து ச அதாவது யார் அதை பூஜை பண்ணாங்களோ அவங்க தான் சாப்பிட்ணும். அது மாதிரி சாப்பிட்ருங்க. நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னா திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு போங்க. நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வந்து இங்கே வழிபாடு பண்ணுறீங்க இல்லையா, சேம் அதே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருப்பரங்குன்றம் போங்க. திருப்பரங்குன்றம் போய் அங்கே இருக்க முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. அது மாதிரி வந்து செவ்வாழை பழம் வந்து போகும்போது வந்து ரொம்ப அதிகமான செவ்வாழை பழம் வாங்கிட்டு போங்க. செவ்வாழை பழம் வந்து நெய்வேத்தியம் வந்து அங்கே கொடுங்க. முருகப்பெருமானுக்கு அதை வந்து அர்ச்சனைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் கையிலே கொடுப்பாங்க. நீங்கள் அந்த செவ்வாழை பழத்தை கணவன் மனைவியாக வரக்கூடிய சம்ப அதாவது கணவன் மனைவியாக வர்றாங்க இல்லையா, தம்பதி சமேதரான்னு சொல்லுவாங்க. அப்படி வரக்கூடியவங்களுக்கு வந்து இந்த வாழைப்பழத்தை தானமாக கொடுங்க, சரிங்களா? அப்படி கொடுத்தீங்கன்னா வாழைப்பழத்தை வந்து பிரசாதமாக கொடுங்க. தா தானம்னு சொல்லிட்டேன், பிரசாதமாக வந்து நீங்கள் கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய திருமண தடைகள் விலகும். மிகவும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும்.